அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் எழுத்தும் இறைவனும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: எழுத்தும் இறைவனும். எழுவது எதுவோ அது எழுத்து. அது ஒளி வடிவம், ஒலி வடிவம், வரி வடிவம் எனத் தோன்றும். ஒளியில் அறிவாய், ஒலியில் பிரணவம் எனும் ஓங்காரமாய், வரியில் தூய உடம்பாய்த் தோன்றும். எழுத்துக்கள் உயிர், மெய், உயிர்மெய் என மூவகைப்படும். உகர உயிர் இகர சக்தியோடு கூடி அகர உயிரெனும் இறைவனைக் கூடும். இது உயிர்க்கு உயிரான இறைவனோடு கூடுவதாகும். இதுவே அகர உகரம் எனவும் எட்டும் இரண்டும் சேர்ந்த நிலையெனவும் பத்து எனவும் அறியவும். உயிர்க்கு உயிரான அகரத்தை அருட்பெரும் ஜோதி எனவும், அகர முதலைக் கொண்ட எழுத்துக்கள் அனைத்தும் தமிழ் எனும் தனிப்பெரும் கருணையாகும். அருட்பெரும் ஜோதி அடைய தனிப்பெரும் கருணை இன்றி அமையாது.
அகர இகர உகர முதல் மூன்றெழுத்தே அறிவு என ஆகும். இதுவே தந்தை தாய் சேய் என ஆகும். மூன்று உயிரும் ஒன்று சேர்வதே எல்லாம் வல்ல சித்தி நிலை. உயிருக்கு இரக்கமும் ஒழுக்கமும் இன்றி தனிப்பெரும் கருணை கிட்டாது. எனவே கருணை இல்லாதவன் தமிழன் ஆகான். சாகாதவனே தமிழன். மற்றையர் சாதகர். சுத்த சுத்த உடம்பெனும் வரிவடிவால் உயிர்களுக்கு உதவியும், பிரணவ உடம்பெனும் முத்தொழில் உடம்பில் ஒளியால் உயிர்க்கு உண்மை நிலை விளக்கியும், ஞான உடம்பென ஆன்மாவின் உண்மை இதுவென ஒளியால் உணர்த்தியும், முத்தேக சித்தியால் உதவியும் விளக்கியும் உணர்த்தியும் கருணையோடு மூவடிவாய் உயிர்களுக்கு உற்ற துணையாய் அனகமாய் தனித்து நின்று விழிப்பெனும் ஞானத்தால் உறங்கும் உயிரையெல்லாம் எழுப்பி இன்புற்றிருக்க அறிவித்து மரணமிலா பேரின்பப் பெருவாழ்வு வாழச் செய்யும் தனிப்பெரும் கருணைத் தமிழ் மகர உயிரை வகர உயிராக்கி வகர உயிரை அகர உயிராக்கும். அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அகரமாய் எழுத்தெல்லாமாய் இதுவே தமிழாய் தனிப்பெரும் கருணை அமுதமாய் எழுத்தென எழுந்து இறையென இருந்தார் அகர முதல்வராய்.
இறைவர் எப்படி உயிர்க்கு உயிராய் நின்றாரோ அப்படி உயிரும் உயிர்களுக்கு உயிராய் நிற்றல் வேண்டும். இதுவே பேரின்பப் பெருவாழ்வு. உயிர்த்தெழுதல். உயிராய் மெய்யாய் உயிர்மெய்யாய் எழுந்து வாழ்தலே நித்திய பேரின்பப் பெருவாழ்வு. எழுத்தை இறைவர் எனக் காணாதவன் எவனோ அவனே கல்லாதவன். கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். திருவள்ளுவர். மும்மல உயிர்களுக்கு இறைவர் வரி வடிவிலும், அதாவது உருவம், ஆணவ உயிர்களுக்கு ஒளி வடிவிலும், அதாவது ஓசை, ஆணவம் அற்ற உயிர்களுக்கு ஒளி வடிவிலும், அதாவது அறிவு விளங்குவர். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.